ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வரகரிசியில் கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி 3 கப் எடுத்திருக்கேன். கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வரகரிசி வந்து 3 கப் எடுத்துக்கலாம். நம்ம வரகரிசியில் வந்து ரிச் ஃபைபர் இருக்குது. ஃபைபர் நம்ம டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வாஷ் பண்ணிக்கலாம். 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது நர்வ்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனான ஃபுட்டு, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இப்போ இது ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே 1 ஸ்பூன் கடுகுளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் இப்படி கீரி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொடிசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து விட்டமின் பியும் கால்சியமும் நிறைய இருக்குது வரகரிசியில். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளியை பொடிசாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குறப்ப வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் 3 பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை 3 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலரி விடுங்க. அது ஆயில்லையே நல்லா லைட்டாக குக் ஆகட்டும். இப்போ அதில் நம்ம கழுவி வச்ச வரகரிசியை ஆட் பண்ணிடலாம். 3 கப்பு வரகரிசிக்கு 6 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். இப்போ 6 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. மல்லித்தழையை பொடிசாக நறுக்கி இப்படி போட்டு விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி கொதி வர்ற ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். 2 விசில் வரட்டும். விசில் வர்றதுக்குள்ளே இதுக்கு காம்பினேஷனாக ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பீஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் வேர்க்கடலை, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள், லைட்டாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பல் பூண்டு, உப்பு தேவையான அளவு. இப்போ நான் இதை நல்லா அரைச்சிடலாம். ரெடி ஆயாச்சு. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள், ஒரு வரமிளகா. இது வந்து சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர்லேருந்து விசில் இறங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நம்மளோட டேஸ்டியான வரகரிசி கிச்சடி ரெடி ஆயாச்சு. சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.